ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோமா, இன்றைக்கி ஒரு பிறந்தநாள் ஃபங்க்ஷன் தான் கிளம்பியிருந்தோம். அதுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக நீங்கள் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டிலேருந்து கரெக்டாக ஒரு ஆறு மணி போல் தான் கிளம்பியிருந்தோம். டைம் ஆகிடுச்சி கிளம்புறதுக்கு. அவனுக்கு வந்து நாங்கள் ட்ரெஸ்ஸு எடுத்திருந்தோம் பிறந்தநாள் பையனுக்கு. முன்னாடியே போய் எடுத்து வச்சிட்டோம். ஏன்னா கிளம்ப லேட் ஆகும், மணி அங்கே போய் எடுக்க கஷ்டமாக இருக்கும்னு ஃபஸ்ட்டு நாங்கள் எடுத்து வச்சிட்டோம். ஸோ அங்கே போனோம். போகிறதுக்கு ஏழு மணிக்கு தாண்டிடுச்சு. ஆனால் கரெக்டாக கேக் வெட்டலான்னு போனாங்க. ஆனால் அதுக்குள்ளே வந்து மேலே மாடியில் தான் எல்லாமே டெக்கரேஷன் பண்ணியிருந்து. ஆனால் மழை வந்து கரெக்டாக லைட்டாக பெஞ்சிச்சு, படப்படன்னு ஃபாஸ்ட்டாக பெஞ்சிடுச்சு. ஸோ அப்புறமா வீட்டுக்குள்ளே போயிட்டோம். சரி மழை நிற்கும் அப்படின்னு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். ஆனால் வந்து மழை நிற்கவே இல்லை. இதுதான் பர்த்டே பாய் பார்த்துக்கோங்க. மழை நிற்கும்னு பார்த்தோம். ஆனால் வந்து மழை நிற்கலை, பெஞ்சிட்டே இருந்து. அப்புறமா டைம் வேறு எட்டு மணிக்கிட்ட ஆக போயிடுச்சு. சரி வீட்டுக்குள்ளே வச்சு கேக் வெட்டுவோம் சொல்லிட்டு அப்புறமா கேக்கெல்லாம் மறுபடியும் ரெடி பண்ணி வெட்டுறதுக்கு எல்லாமே வச்சாச்சு. சரி கட் பண்ணுவோன்னு கேக்கை வச்சு கட் பண்ணலான்னு. இது வந்து பர்த்டே பாய்க்கு வந்து தம்பி, ஓகேவா? கேக்கெல்லாம் கட் பண்ணணும்னு சொல்லி கேக்கெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் வச்சாச்சு. வெட்டுறதுக்கு வந்து ரெடி ஆகிட்ருக்கோம். அப்புறமா கேக்கை கட் பண்ணி சாப்பிட்டுட்டு சாப்பிட்லான்னா என் பசங்க ஆளை காணோம். என்னடா பண்ணுறான்னு பார்த்தா ஓரமாக உட்காந்து ஒரே கார் ஓட்டி ஒரே விளையாட்டு என்னோடய பசங்க. ஏன்னா கேக்குனாலே ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. கேக்கு கவனிக்கலை, விளையாட்டு காரை வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க.
Happy birthday. Happy birthday. Happy birthday.
அப்புறமா கேக்கு வந்து பசங்களுக்கு குட்டி பையனுக்கு பர்த்டே பாய்க்கு ஊட்டி விட்டாங்க. அப்புறமா எல்லாருக்கும் ஃபீ பீஸ் கேக் வந்து போட்டு கொடுத்தாங்க. என் பசங்க எங்கே ஆளை காணோம் பாக்கியில் அங்கே தான் இருக்காங்க ரெண்டு பேரும். காரை பார்த்தாலே போதும் அவங்களுக்கு, ஒரே வண்டியை வச்சு ஓட்டு வேலை விளையாண்டுட்டு அப்புறமா கேக் சாப்பிட கொடுத்தோம். கேக் சாப்பிட்டு முடித்ததும் அப்புறமா மழை நின்றுடுச்சு. உடனே மாடிக்கு வந்து போயிட்டோம். அங்கே வச்சு தான் ட்ரெஸ்ஸு கொடுத்தோம் தம்பிக்கு. வாங்கிட்டு வந்தோம்ல அந்த ட்ரெஸ்ஸை வந்து ப்ளஸ் பண்ணி கொடுத்து பர்த்டே பாய்க்கு கொடுத்ததுக்கப்புறமா ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் முக்கியமான வேலை நமக்கு என்ன வேலை, ஃபங்க்ஷனில் நல்லா சாப்பிட்ற வேலை தான். ஸோ பிரியாணி சாப்பிட போவோம் சொல்லிட்டு சாப்பிட போனோம். உட்காந்து நல்லா பிரியாணி, சிக்கன் பிரியாணி தான்.
இவர் தான் சொடல முத்த, நல்லா பாத்துக்கோங்க. அவரோட அழகுக்கு நான் எப்படியோ வாய்ஸ்ல எல்லாம் எடிட் பண்றீங்க அதானே?
அப்புறமா சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா கொஞ்ச நேரம் மேலே நின்றுட்டு இருந்தோம். ஃபோட்டோ எடுக்கிறவங்கலாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்புறமா கீழே போய்ட்டு ஃபேமிலியாக உட்காந்து கொஞ்ச நேரம் அரட்டை அடிச்சுட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்து வர பதினொன்றரை தாண்டிட்டு. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்க்கலாம்.